Hi friends, welcome to flower queen vlogsங்க. இன்றைக்கி அவரைக்காய் மசாலா கிரேவி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு வாணலி வச்சிடலாங்க. அவரைக்காயை ஒரு காக்கிலோ வாங்கி கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேங்க. வாணலி சூடானோன்னு ஆயில் விட்டுக்கலாங்க. நான் நல்லெண்ணெய் மூணு டீஸ்பூன் விட்டுருக்குறேங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கிங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், பத்து சின்ன வெங்காயம். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் வெறும் சின்ன வெங்காயம் கூட போடலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கட்டுங்க. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த தடவை நான் மசாலாவாக செஞ்சுருக்கேங்க. அவரைக்காயை வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். சின்ன தக்காளியை ஒன்று போட்டுக்குங்க. தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. நல்லா ஈஸியாக செய்கிற மாதிரி தான் போட்டிருக்கிறேங்க நான் இன்றைக்கி. குயிக்காகவும் ஆயிருங்க. நல்லா வணங்கட்டுங்க. அதோட மஞ்சத்தூள், அவரைக்காய் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா அப்படியே கிளறி விட்டே இருக்கணும். தக்காளியோடு சேர்த்து இதுவும் நல்லா வணங்கட்டுங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அவரைக்காய் பரட்டி விட்டோன்னே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதோட மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுங்க. கரம் மசாலா, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் நல்லா போட்டு பரட்டி விட்டுக்கலாங்க.
அவரைக்காய் நல்லா வணங்கி லைட்டாக வேணாலும் நீங்கள் தண்ணி கூட ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா வ காய் வெந்துருங்க. பெரட்டி விட்டே இருக்கணும். தண்ணி வந்துங்க அவரைக்காய் மிதங்குற அளவுக்கு ஊற்றுங்க. சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றிக்கிங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். காய் அப்போ தாங்க நல்லா வேகும். காய் வேகிறக்குள்ளே நம்ம போய் தேங்காய் திருகிட்டு வந்துடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு பார்த்தீங்களா? காயும் நல்லா வணங்கிருச்சுங்க. தேங்காய் திருகிட்டு வந்து அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கால் மூடி தேங்காய் திருகி போட்டுக்கிறோங்க. இல்லை நீங்கள் மிக்சியில் அடித்து போட்டாங்கனாலும் சரிங்க. வெறும் தேங்காய் மட்டுங்க இதில் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா பரட்டி விட்றலாம். அவ்வளோதாங்க. நல்லா க கிளறி விட்டோம்னா அவரைக்காய் மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதை வந்துங்க நம்ம சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் வெரைட்டி ரைஸ் ஏதாவது செஞ்சீங்கனாலும் அதுலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். அதுவும் நான் சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஹைப் பட்டனை தட்டினீங்கன்னா பாயிண்ட் கிடைக்குங்க எங்களுக்கு. அதோடு நம்ம மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். தேங்காய் பூ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கொத்தமல்லி தலையை மேலே நல்லா கிள்ளி போட்டு சுத்தமாக கழுவிடுங்க. கொத்தமல்லி தலையும் தூவி விட்டு அடுப்பில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் விட்டுருங்க அடுப்புலையே. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வேறு பவுலில் மாற்றிக்கிறனாலும் மாற்றிக்கலாம். இல்லை அதே வாணலிலே இருக்கிறனாலும் வச்சுக்கலாங்க. Bye. Thank you for வாட்சிங். Bye friends.